சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இன்றைய நாள் நவம்பர் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள் மேஷராசி அல்லது மேஷலக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் என்னால் குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக செய்து கொடுங்கள் ஆலய வழிபாடுகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் சந்தோஷத்திற்காக செலவு செய்வது ஃபேமிலிக்காக செலவு செய்வதுங்கிற மாதிரி ரெண்டு நாள் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது நல்லா இருக்கும் நான் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள் ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் ஆன்லைன் மூலயமா பணம் வர்றது நமக்கு வரவேண்டிய முக்கியமான லெட்டர் ஆகட்டும் டாக்குமெண்ட் ஆகட்டும் ஒரு இன்ஃபர்மேஷன் ஆகட்டும் ஒரு செய்தி ஆகட்டும் இதெல்லாம் இந்த நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது யாரெல்லாம் லேண்டில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு திடீர் சந்தோஷமான ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியானிறம் வெங்கு நிறம் மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள் குடும்பத்திற்காக மிக முக்கியமான விஷயங்கள் தள்ளி போயின்ற காரியங்கள்லாம் இன்றைய நாள் நல்லபடியாக முடிக்கக்கூடிய பிராப்தமாக இருக்கும் நிறைய பேருக்கு கண்ணு உபாதைகள் நிறைய பேருக்கு தலைவலி இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான நாள் பொதுவாக இந்த மாதிரி நாட்கள் பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டம் அதில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமாக இருக்க போகிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளர் வெள்ளை கடகராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் திடீர் ஆதாயங்கள் எதிர்பாராத சந்தோஷம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்றது நீங்கள் கேட்டிங்கன்னா அது கரெக்டாக கிடைக்குங்கிற மாதிரி இன்றைய நாள் இருக்குது உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டு சாப்பிடுங்க இன்றைய கொஞ்சம் அது ஜாஸ்தியாக போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா தேவையில்லாமட்டி விடவும் கவனமாருங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் கொடுப்பால் நிறம் சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் நிறைய நல்ல விஷயங்கள் அதாவது போட்ட எப்படியிலேருந்து பணம் வருது இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பணம் வருது எதிர்பாராத ஒரு ஆங்கிலேருந்து பணம் வருதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் கிளியராகக்கூடிய அற்புதமான நாள் மனசு அவ்வளோ சந்தோஷம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் இங்கு நிறம் கன்னி ராசி அந்த கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஒரு தெய்வீகமான ஒரு உணர்வு இன்றைய நாள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அதுவும் இந்த நாள் எதிர்பாராத லாபம் ஃப்ரெண்ட்ஸ்க்காக செலவு பண்ணுறது நண்பர்களுக்காக எதாவது ஒரு தேவைப்பட்ட விஷயங்கள் செய்கிறது இல்லை மூத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுறது அவங்க கூட எது யாரும் சேர்த்து போகிறதுங்கிற மாதிரி இந்த நாள் முழுக்க முழுக்க அதிலேயே இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஃபுல்லாக ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் சொத்துக்கள் சேரக்கூடிய சொத்துக்கள் சேரக்கூடிய அற்புதமான நாள் பொதுவா எந்த விஷயத்த நம்ம கவனமா இருக்கணுமோ அந்த விஷயம் இந்த நாள் முன்னாடியே தெரிஞ்சிடும் இண்டைய நாள் அந்த அளவுக்கு வந்து கிளரி கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள் இருக்கப்படுறது இன்னொன்று கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப எளிதில் ஈஸியாக தெரியக்கூடிய நாளாக இருக்கப்படுது அமோகமான நாள்னு சொல்லலாம் நினைத்த எல்லா காரியங்களும் ஜெயிக்கும் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும் அமோகமான ஒரு சேஞ்சு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகாழி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியானிறம் பிங்க் நிறம் வருஷக ராசியில் விச்சக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வேகம் இருக்கக்கூடிய நாள் பொதுவாக சந்தோஷத்துக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது ஏன்னா ஒன்பதாம் ஸ்தானத்தான அதிபதி வந்து பத்தில் போய் உட்காந்து கேதுகோட சேர்ந்திருக்கார் நம்ம பொதுவாகவே அது ஆன்மீகத்துக்கான செலவாக இருக்கலாம் பிரயாணத்துக்காக செலவாக இருக்கலாம் உடம்புக்காக ஏதாவது செலவாக இருக்கலாம் ஆனால் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக எண்டை நாடு இருக்கப்படுது அதில் நாள் வந்து வைத்தீஸ்வரன் வழிபாடு வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிரிங்கு நிறம் தனுசுர் ஆசை அந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக நாளுக்கு இருக்கப்போ ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காருங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் பொதுவாக எல்லா நாட்களையும் அப்படி உட்காருவது கிடையாது பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்தான்னா என்ன நடக்க போதுன்னு முன்னாடியே யோகிக்கக்கூடிய திறமை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும் ரெண்டாவது பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் எது தள்ளி போதும் அதெல்லாம் கரெக்டாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அமோகமான ஏற்றங்கள் பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் வீட்டில் பெரியவங்க மூலியமாக நமக்கு நடக்க வேண்டிய வர வேண்டிய ஒரு பெரிய விஷயம் நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமாக இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்கு நிறம் மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு கன்ஃபியூஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் நைட் டைம் பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது பெட்டர் பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல எல்லா விஷயமுமே நமக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும் மேலும் ஒரு ஒரு யாரோ தடங்கள் கொடுக்குற மாதிரியாக இருக்கும் ஸோ பெருசாக திங்க் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போதும் நிறைய பாதிப்புகள் சரியில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது எல்லாமே நல்லபடியாக இருக்கும் கோவத்தை மட்டும் அறவே தவிர்க்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானம் கலர் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அம்மோகமான நாள் முழு சந்திர பலத்தை நீங்கள் பெறுகிறீர்கள் அருமையான நாள் எல்லாத்தையுமே திறமையாக நின்று சமாளிக்கக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கை எந்த விஷயத்தையுமே வந்து ஒரு கிளாரிட்டி இருந்து மன வலிமையோடு செய்யக்கூடிய நாள் அதனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பெண்கள் மூத்த பெண்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுத்து பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டும் கலந்த நாளா இருக்கப்படுது நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு புது விஷயத்த கத்துக்கணும் ஒரு புது விஷயத்த பார்க்கணும் இல்லை ஒரு ஒரு நபர்கிட்ட இன்றைய நாள் எப்படியாவது பேசி ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு இருப்பீங்க சின்ன சின்ன தடைகள் வருமே தவிர பெருசா பாதிக்கிற அளவுக்கு கொண்டு நடக்காது அதனால எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆக்கப்படுது மெயினா தெய்வ சக்தியில இன்றைய நாள் வாராகியம்மன் ஒழிவாள் ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி